ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய பட்டாணி குருமா பண்ண போகிறேன். இது சப்பாத்தி, பூரி, இடியப்பத்துக்கு சூப்பரான சைட் டிஷ். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனீஸ், கல்பாசி, பிரியாணி இலையும் போட்டு அது பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு வதக்கி விட்டுடலாம். இது வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் பொரிக்கடலை, அரை ஸ்பூன் கசகசாவும் சேர்த்து தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுக்கலாம். இப்போ நான் நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இனி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு வதங்கினோடனே ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். இப்போ தக்காளியும் வதங்கிட்டு இனி மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடியும் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா பொடியை அந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கி விட்டுடலாம், பச்சை வாசனை போகிறது வரைக்கும். நான் இன்றைக்கி உலர்ந்த பட்டாணி தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பட்டாணி எடுத்து முந்தின நாள் நைட்டே நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். மசாலா வதக்கும்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லைன்னா மசாலா வந்து கரிஞ்சிரும். இப்போ மசாலாவில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இனி நம்ம ஊற வச்சிருக்கூடிய பட்டாணி இதில் சேர்த்துடலாம். நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சதுனால அதே தண்ணியோடய விட்டுருக்கேன். பட்டாணி அந்த மசாலாவோட கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை விட்டு அந்த தண்ணியும் சேர்த்துருக்கேன். இனி குக்கர் மூடி போட்டு நாலு விசில் வர வரைக்கும் வேக விடலாம். நாலு விசில் விட்டு வேக வச்சோன்னா பட்டாணி குழையாமல் தனித்தனியாக வெந்து கிடைக்கும். நல்லா குழஞ்சி வேகணுன்னா ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுக்கலாம். இப்போ நாலு விசில் வந்துட்டு நல்லா ஆவி போன பிறகு தான் மூடியை திறந்தேன். கரெக்டான பக்குவத்தில் பட்டாணி வெந்திருக்கு. உப்பு குறவாக இருந்ததுனால கொஞ்சம் உப்பும் போட்டு மல்லி இலையும் போட்டு கொதிக்க விட்டு எடுத்துட்டேன். டேஸ்டியான பட்டாணி குருமா ரெடி ஆயிட்டு. நான் இடியப்பம் பண்ணியிருந்தேன். இடியப்பத்துக்கு சூப்பரான காம்பினேஷன். நீங்களும் இந்த பட்டாணி குருமா பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.